தியானம் செய்வதற்கும் பக்தி மனநிலைக்கும் ஊதுபத்தி நம் வீடுகளில் மற்றும் கோவில்களில் ஏற்றி வைக்கிறோம். ஆனால் இந்த ஊதுபத்தியின் புகை நச்சுத்தன்மையுடையது, மிகவும் ஆபத்தானவை. தும்மலையும் இருமலையும் வரவைக்கும். நீண்ட நாளுக்கு சுவாசத்தால் நரம்பியல் பிரச்சனைகள் உருவாகும். வெளிவரும் புகையில் கார்பன் மோனாக்சைடு உள்ளது. நரம்பியல் பிரச்சனைகளின் விளைவாக கற்றல் திறன் குறைவுபடும், நினைவாற்றல் குறையும், தலைவலி, தலை சுற்றல் கூட ஏற்படும். எனவே இந்த ஊதுபத்திக்கு பதிலாக நாட்டு பசு சாணம், கோமியம் கலந்த பஞ்சகவ்ய விளக்கை பயன்படுத்தலாம். இயற்கையாகவே மாட்டு கோமியத்திற்கு கிருமியை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. மாட்டு கோமியம் லட்சுமிக்கு நிகரானதாகும். மாட்டுச் சாணம் நல்ல நார்ச்சத்து உடையது. மக்குவதற்கு மூணு மூன்று மாதமாகிறது. சாணம் நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளது. பிராணசக்தி அதாவது ஆக்சிஜன் நிரம்ப உள்ளது. மேலும் ஆன்மீக நன்மைகள் அதிகம் உள்ளது. நாட்டு பசு சாணம் வரட்டி எரியூட்டப்படும் போது வரும் நெருப்பை கொண்டு கோயிலுக்கு செல்கிற வேளையில் பொங்கல் வைத்து விடலாம். மாட்டுச்சாணம் நல்ல ஒரு கிருமி நாசினி, இயற்கை உரம், நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. மாட்டுச் சாணத்திலிருந்து பெறும் நன்மைகளாவன: மாட்டுச் சாணத்திலிருந்து ஊதுபத்தி, சாமி சிலைகள், சாம்பிராணி, திருநீறு போன்ற ஆர்கானிக்கல் ஆர்கானிக் பொருட்கள் செய்யலாம். மாட்டுச் சாணத்தை குழியில் போட்டு ஐந்து மாதங்களுக்கு மட் மட்க வைத்து உரமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக பல்பொடி தயாரிக்கலாம். மாட்டுச்சாண பொடியுடன் உப்பும் சேர்த்து பல்பொடியாக பயன்படுத்தலாம். சாண வரட்டியை எரித்து கிடைக்கும் சாம்பலை விபூதியாக பயன்படுத்தும் போது தலையில் நீர் கோர்த்து இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். தரையை மாட்டுச்சாணம் வைத்து மொழுகும் போது மாட்டுச்சாணம் நல்ல ஒரு தெர்மல் இன்சுலேட்டராக பயன்படுத்துகிறது. நல்ல ஒரு கொசு விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். சோப்பு மற்றும் கோபர் கேஸ் தயாரிக்கலாம். வரட்டியை நீரில் கரைத்து தெளித்தால் ஆக்சிஜன் அதிகமாக வெளியேறும். பஞ்சகவ்ய விளக்கு அதனின் பயன்: இதன் புகையை நமக்கு சுவாசி நாம் சுவாசிக்கும் போது அதிக அளவு ஆக்சிஜன் கிடைக்கிறது. சுற்றுப்புற காற்றை தூய்மையாக தூய்மைப்படுத்துகிறது. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். மன அமைதி உருவாகும்.
தேவையான பொருட்கள்: சாணப்பொடி, கோமயம், தயிர், பால், நெய். பஞ்சகாவிய விளக்கு செய்யும் முறை: மாட்டுச் சாணத்தை வெயிலில் நன்கு காய வைக்க வேண்டும். அதை இடித்து சலித்து நல்ல மாவாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு கிலோ மாட்டுச் சாண பொடியுடன் நூறு கிராம் நெய், பால், தயிர் மற்றும் தேவையான அளவு கோமயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புட்டு மாவு பதத்திற்கு உருண்டையாக பிடித்து கொள்ள வேண்டும். இதனுடன் மா இலை, அரச இலை, நொச்சி இலை, ஓமம், துளசி, மருதாணி, ஜவ்வாது ஆகியவற்றை சொரசொரப்பான பதத்தில் அரைத்து ஏற்கனவே உள்ள மாவுடன் கலந்து ஒரு அகல் விளக்கில் பாலித்தீன் கவரினை வைத்து அதில் மாவினை விட்டு அழுத்தி பாலித்தீன் கவரினால் மூடி இதன் சிறிய அகல் விளக்கை வைத்து அழுத்திய பிறகு கிடைத்த வடிவத்தினை உட்புறமும் வெளிப்புறமும் நன்கு காய வைத்து விளக்காக பயன்படுத்த வேண்டும்.